Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற ஜாப் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ண தேவையில்லை. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். Uber மற்றும் Red Taxi டிரைவருக்கு ஹையர் பண்ணிருக்காங்க. இந்த ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு LMV லைசன்ஸ் கட்டாயம் இருக்கணும். இந்த ஜாப்ஸ்ல சேர 6 மாத கால ஒப்பந்தம் அவசியம். உங்களுக்கான தங்குமிடம் அவங்களே செய்து தருவாங்க. 15 நாட்கள் வேலை, 15 நாட்கள் ஓய்வு. ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு விருப்பம் இருந்தா போஸ்டர்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்ஸை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.